முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரியாக மாற போறேன் மாற போறேன் மாற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நம்மளாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தோம். நானே கேட்டுட்டு இருந்தேன், ஐயா எப்ப ஐயா சர்வாதிகாரியா மாறுவீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க தப்பு தப்பா பண்றாங்களேன்னு சொல்லி. இப்போ சர்வாதிகாரியா மாறிட்டாரு. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அது கட்சிக்காரங்களுக்கு இல்லையா, மக்களுக்கு சர்வாதிகாரியா மாறிட்டு இருக்காப்புல நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். தம்பி, இப்பெல்லாம் நீ ஸ்டாலின் அவர்கள் அப்புறம் உங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுனீங்கன்னா அடுத்த கைது நீ தாண்டியை அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. பரவாயில்ல. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கும் redpix Felix அவர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த விஷயம் நாளைக்கு எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. நான் பாதிக்கப்பட்டா மட்டும்தான் நான் பேசுவேன், இதுக்கு எனக்கு என்னப்பா பிரச்சனை, எனக்கு இதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதனால நான் பேசவே மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு நிறைய ஊடகவியலாளர்கள் சைலண்டா இருக்கிறீங்க. இன்னைக்கு redpix பிலிக்ஸை வந்து தூக்கி உள்ள வச்சிருக்கிறது, அதுவும் இது வரைக்கும் கைது பண்ணி 2 நாளா அவர் எங்க இருக்காருன்றது குடும்பத்துக்கு கூட சொல்லாம ஒரு இல்லீகலா ஒரு கடத்தல், அல்டிமேட்டா சொல்லணும்னா இது ஒரு கடத்தல், இதை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதை செஞ்சிருக்கு அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன் நீங்க கைது பண்றீங்க சரி, இவங்க பேசுனது சரியா தப்பான்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். கைது பண்றீங்க சரி, அது என்ன வார கடைசியா பார்த்து கைது பண்றது? போன வாரம் கடைசியில தான் சவுக்கு சங்கர் கைது பண்ணீங்க, இந்த வாரம் கடைசியில பிலிக்ஸ் கைது பண்றீங்க. என்ன கோர்ட் ஒரு 2 நாள் லீவ்ல இருக்கும்போது லீவுக்கு முன்னாடி கைது பண்ணி 2 நாள் அவங்க கஸ்டடியில வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஜாலியிலேயே வந்து இது ஒரு டெம்ப்ளேட்டாவே முடிவு பண்ணிட்டீங்க போல. என்னைக்கெல்லாம் நீதிமன்றம் லீவ்ல இருக்குதோ அந்த நாளுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி அரசியல் கைதுகள்லாம் நடக்கிறது. ஒட்டு மொத்தமா இது மாதிரியான செயல்பாடுகள் திமுக அரசை குப்பை தொட்டிகளை தூக்கின்னு போய் போட போகுதுன்றது திமுக காரங்களுக்கே நல்லா தெரியுது. ஆனா வேற வழி இல்ல. யாருடா இதெல்லாம் பண்றது, யாரு சொல்லிட்டா இதெல்லாம் பண்றீங்கன்னு யாருக்குமே புரியலீங்க. மக்களுக்கும் புரியல, ஆட்சியாளர்களுக்கும் புரியல, ஸ்டாலின் அவர்களுக்கும் புரியல போலக்குது. அதான் இவ்வளவு நடக்குது. ஐயா சின்னவராத ஏதாவது கேட்பான்னு பார்த்தா ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிருக்காப்புல. அது வந்ததுக்கு அப்புறம் எது கைதா, இது பண்ணிட்டீங்களா, ஏன்டா பண்ணீங்க, எதுக்குடா பண்ணீங்க, எப்படா பண்ணீங்க அப்படிலாம் ஏதாவது கேட்பாருன்னு பாப்பீங்களா? சிரிச்சுட்டே போயிருவாப்புல. அதாவது இந்த திமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், பெண்மையை பொறுத்து அப்படியே பொங்குவாங்க. பெண்ணியத்துக்கே நாங்க தான் வந்து குத்தகை எடுத்து வச்சிருக்கோம். பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க தான் பேசுவோம், நாங்க தான் பெண் உரிமையாளர், பெரியாருக்கே பாதுகாத்தது நாங்க தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசுவாங்க. ஆனா உதயநிதி அவர் பேசுனதெல்லாம் கேட்டீங்களா? கடைசியில அவர் கொடுத்த ரியாக்ஷன் பாத்தீங்கல்ல, அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பா பாருங்க, வன்மத்தின் உச்சம் அதெல்லாம். நீ அவங்க அம்மா வயசு இருக்கும் திருமதி சசிகலா அவங்களுக்கு, அவங்கள குறிச்சு இன்னும் கேவலமா பேசிட்டு, இது ஒரு முறை பேசல அவரு, ஏதோ ஒரு முறை தப்பா பேசிட்டாருங்க அது ஏதோ சொல்லுவீங்களா அப்படின்னா ஒரு முறை பேசுனீங்க, பல முறை பேசியிருக்காப்புல. இது ஒரு ஒன் ஆஃப் the clip. இவ்வளவு பேசுறவங்க தான் இன்னைக்கு வந்து பெண்மையை பத்தி தப்பா சவுக்கு சங்கர் பேசிட்டாரு அப்படின்னு பொங்குறாங்க. எப்பா உங்க பொங்கல்லாம் இருக்கட்டும், சவுக்கு சங்கர் பேசுனது தப்பு தான், அந்த ஆள் தெரிஞ்சேதான் பேசினான். நீங்க அடிப்பீங்கன்னு தெரியும், கொல்லுவீங்கன்னு கூட தெரியும், வாண்டடா தான் பண்ணாரு. அவனை சுத்தி இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக அந்த ஆள் செஞ்சுட்டான்பா. அந்த ஆள் பேசுனது சரிதானா அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருப்பாங்க. சரி கிடையாது, தப்பு தான். அந்த ஆள் வாண்டடா தான் பேசினான். இந்த பிரச்சனை வரணும், என்னை கைது பண்ணணும், இந்த பிரச்சனை என்கிட்ட வரணுன்றதுக்காக தான் அந்த ஆள் பண்ணிட்டாருப்பா.
பெண்களை பத்தி தவறா பேசிட்டாப்ல, பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க நான் என்னன்றேன், தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பெண் காவலர்களையும் கூப்பிட்டு வரிசையில் நிக்க வச்சு சவுக்கு சங்கரை நிக்க வச்சுட்டு செருப்பை கழட்டி அடிக்க சொல்லுங்க, தப்பே கிடையாது. செய்வீங்களா? கூட்டு போறீங்க, போட்டீங்க பாரியா கஞ்சா வழக்கு. எப்பா யோ 10 நாளா அந்த ஆள் கதறிக்கிட்டு இருக்கேன், என்ன கைது பண்ண போறாங்க, என்ன கைது பண்ண போறாங்க, கைது பண்ண போறாங்க, கைது பண்ண போறாங்கன்னு கதறிக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு சேனல்லையும் போய் அந்த ஆளுக்கு தெரியாதா போலீஸ் நம்மளை பிடிக்க போகுதுன்னு கஞ்சா வச்சுக்க கூடாதுன்னு? அந்த ஆளு வீட்டுல கடிச்சது, ஆபீஸ்ல கடிச்சது, வண்டியில கடிச்சது, லாட்ஜ்ல கடிச்சதுன்னு. இப்பா சாமி, ஸ்கிரிப்ட் பழைய ஸ்கிரிப்ட். அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின காலத்துல ஸ்கிரிப்டை வந்து இன்னும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற தம்பி, இது பெண்கள்லாம் ரொம்ப பொங்கிட்டாங்க தம்பி. அந்த ஆள் பேசுனதை வச்சு பெண்மையை பத்தி ரொம்ப பேசிட்டாரு, அதனாலதான் பெண்கள்லாம் போராடுறாங்க பாத்தீங்கல்ல அப்படின்னு. அப்பா சிட்டிசன் படத்துல போராடுற அளவுக்கு அந்த கிரௌடு கூட்டம் வந்த அளவுக்கு அப்படியே பில்டப் கட்டுறாங்க. ஏரி வேலைக்கு போய்கிட்டு இருந்த, 100 நாள் வேலைக்கு போய்கிட்டு இருந்த லேடிஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்கே நிக்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சவுக்கு சங்கருக்கும் ரோபோ சங்கருக்குமே வித்தியாசம் தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியல. இதுல தொடப்பக்கட்டை வெப்பன் சப்ளைஸ் வேற, அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வெப்பன் தொடப்பக்கட்டை. இங்க கடை கடையா தேடினாலும் அந்த மாதிரி தொடப்பக்கட்டை கிடைக்கிறது இல்ல. இவங்க ஒரே கடையில மொத்தமா வந்து கான்ட்ராக்ட் எடுத்து கொத்தகை வாங்கிட்டு வந்தாங்க போகுது. எல்லாரும் தொடப்பக்கட்டை எடுத்து வீசுறது ஒரே மாதிரி ஆயுதம். தூக்குல போடு, தூக்குல போடு, சவுக்கு சங்கரை தூக்குல போடு, ரோபோ சங்கரை தூக்குல போடுன்னு வேற பேரே தெரியாம என்ன பிரச்சனைன்னு தெரியாம. இதுல வேற மீடியாக்காரனே ஒருத்தன் போட்டான் பைட்டு, சவுக்கு சங்கர் எதுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா யாரு சவுக்கு சங்கர்னு கேக்குறாங்க. எதுக்கு வந்திருக்கிறோம்னே தெரியாம காசை கொடுத்து தூக்கின்னு வந்துட்டீங்க. ஏன் அவங்க அரசியல் கூட்டத்துக்கு தான் கொண்டு வரீங்கன்னா இந்த மாதிரியுமா உங்க பில்டப்ல எப்பா சாமி முடியல. இதுல வேற பெண்களை இழிவுபடுத்தி பேசிட்டாங்க, அதனால கொந்தளிச்சிட்டோம். ஓ உங்கால் பேசுறதுக்கு எதுனா வாயத்தலைங்க. நம்மால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்பா சாமி ஐயோ. அதாவது அந்த ஆடியோவெல்லாம் அப்படியே யூடியூப்ல போடக்கூட முடியாது. இது வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வயலேஷன்ஸ் வந்துடும், ஸ்ட்ரைக்கே வந்துடும் சேனலுக்கு. அந்த அளவுக்கு பீப் போட்டா கூட அந்த மனுஷன் பேசுறதெல்லாம் போட முடியாது. அவனையெல்லாம் கட்சிக்குள்ள ஒரு கழக பேச்சாளர் வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பெண்ணியத்தை பத்தி பேசுறீங்க, மானம் கட்டுவீங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இங்க வந்து பாஜக வளர்றதுக்கான எல்லா வேலையும் செய்ய போகுது. இந்த மனுஷனை நோண்டி விட்டீங்க. ஏற்கனவே இந்த மனுஷன் உள்ள போயிட்டு வந்துதான் ரொம்ப ஆக்ரோஷமா ஆடிக்கிட்டு இருந்தான். வச்சு செய்வான் அவனே இவனையும் கேட்பான். இதுக்கப்புறம் வந்தானா நான் அசிங்க அசிங்கமா கேட்க போறான். இன்னும் எத்தனை கேஸ் போட போறீங்களோ தெரியல. என்னன்னா மீடியா இது பெருசா பேசலீங்க, அதாங்க பிரச்சனை. சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்க, யூடியூப்ல என்ன மாதிரி ஆளுங்க எல்லாம் பேசுறவங்க எல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா முக்கிய காரணம் மீடியால சொல்லாத விஷயம் மீடியால இட்டு கட்டி இது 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 இந்த பெயர் கொண்டவர், இந்த ஊரை சேர்ந்தவர், இந்த பிரமுகர் அப்படின்னு பேரை சொல்லி பேரை சொல்லாம அப்படியே சுத்தி வளைச்சி பேசுவாங்க மீடியால. அதை வந்து நாங்க பேரை சொல்லியே பேசுவோம், அவ்வளவுதான். மணல் கொள்ளையா துரைமுருகன் அவர்களுடைய மகன் கரிகாலன் இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான் மணல் கொள்ளை அப்படின்னு நாங்க வெளிப்படையா பேசுவோம். மணல் கொள்ளையில் ஈடுபட்ட முக்கிய பிரமுகர்னு மீடியால பேசுவோம். இதுதான் வித்தியாசம். இதனாலதான் மக்கள் எங்களை தேடி வரான். யூடியூபர்ஸ் எல்லாம் வளர்த்து வர்றது யாரு? நீங்க தான். நீங்க உருப்படியா உங்க பொழப்ப வந்து நியாயமா செஞ்சிருந்தீங்கன்னா நாங்க ஏன் செய்ய போறோம்? இதுதானே எங்க கேள்வி. சரிங்க, சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்றீங்க, கையை உடச்சிட்டீங்க, கோர்ட்டுக்கு போகுது, இதெல்லாம் புட்டப் கேஸ்னு அவரை ரிலீஸ் பண்றீங்க, இல்ல அந்த கேஸ் நடந்துகிட்டே இருக்குன்னே வச்சுக்கோங்க. எதுக்குங்க இவ்வளோ அலப்பற இந்த ஒரு சின்ன மேட்டருக்கு? இது ஒரு சின்ன டிஃபமேஷன் கேஸ் தானே, சிம்பிளா முடிச்சுட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இவ்வளவு அலப்பறை பண்றாங்கன்னு தெரியல. இவங்க பேரை கெடுக்கிறதுக்கு இவங்களே போதும். அதிமுக டோட்டல் ரூல்ட் அவுட்டுங்க. சவுக்கு சங்கர் வெளிப்படையா இந்த தேர்தலில் அதிமுகக்காக தான் வேலை செஞ்சாரு. அவர் சேனல்லயே அவர் அதிமுக ஏன் வாக்களிக்க வேண்டும் வீடியோஸே போட்டாரு, நிறைய பேரை கேன்வாஸ் பண்ணாரு. அவரே நான் அதிமுக தான் ஓட்டு போட்டேன்லாம் வெளிப்படையா சொல்லிட்டு இருந்தாரு. இது மாதிரி அவருடைய ஃபாலோவர்ஸ் அதிமுக தான் திருப்பினாரு. ஆனா அதிமுக என்ன சப்போர்ட் பண்ணுது? ஆமா, வக்கீல் டீம் அமிச்சாங்க, வெளியே வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, சவுக்கு சங்கரை வந்து பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, எல்லாம் ஓகே. ஆனா என்ன அரசியல் பண்றீங்க? ஏங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆளுன்னு விடுங்க, ஒரு மீடியா பர்சனுங்க, ஒரு ஊடகவியலாளர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ரெட்பிக்ஸ் பிலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு கூட எங்க இருக்காங்க என்னன்னு தகவல் தெரியல. இன்னும் இது வரைக்கும் ஒரு சம்மன் கிடையாது, ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, எங்க இருக்காங்கன்ற தகவல் கிடையாது. இதுக்கப்புறம் ஏபிஎஸ் கார்பஸ் மண்டே வந்து பெட்டிஷன் போட்டு அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி இவங்க எடுத்துட்டு வந்து சப்மிட் பண்ணும்போது கையோ காலோ உடஞ்சிருந்ததுன்னா அங்க வலிக்கு விழுந்துட்டாரு, இங்க எகிரி விழுந்துட்டாரு, இங்க தப்பிச்சு எகிரி ஓடும் போது கார்ல அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கையை காலை உடைச்சி எடுத்துன்னு வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நீங்க ஆஜர்படுத்துவீங்க. இதுதான் நீங்க வந்து மீடியாக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதுதான் ஜனநாயகம். இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. சர்வாதிகாரி சர்வாதிகாரி சர்வாதிகாரின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு முழு சர்வாதிகாரியா மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கொடைக்கானல் போயிட்டு வந்தது சூடு குறைக்காம ஏத்தி விட்டுருச்சோ, என்னத்த பண்றதோ. அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்வாங்க, சவுக்கு சங்கருக்கு அது நல்லா வேலை செய்யுது. ஆத்திரத்துல அவர் பேசின விஷயம் தான், அதே தான் திமுகவும் செய்யுது. அதுக்கு என்னென்ன வேலை செய்ய போறாங்க ரிட்டர்ன்ல அப்படின்றது தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். நான் உங்க vellorenkr.